ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பராக மாங்காய் பச்சடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சொல்லித்தரேன், நான் ரெடி, கற்றுக்க நீங்கள் ரெடியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாங்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காம்பு கிள்ளிட்டு இதை மாதிரி தோல் எடுத்துடணும். இதை மாதிரி எல்லா மாங்காவையும் ரெடி பண்ணிக்கணும். வானல் சூடு பண்ணிக்கலாம். 50 ml நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் எண்ணெயில் பொரிச்சுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். கட் பண்ண மாங்காவை சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். வெந்தயம் கடுகு வறுத்து பவுடர் பண்ணது 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். மாங்காய் 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். தட்டு போட்டு மூடிக்கலாம். மாங்காய் வெந்துருச்சா பார்க்கலாம். மாங்காய் நல்லா வெந்திருக்கு, தண்ணிலாம் சுண்டி போயிருக்கு. இந்த டைமில் 1/4 கிலோ பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் கரைஞ்சி வெள்ளை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷம் ஆகும். அடி பிடிக்கூடாது, நல்லா கலரிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.